நம்ம வந்து கேக் செய்ய போகிறோம்.
தலையை தூக்குங்கிட்டு பாலை காட்டியா,
கேக்கு அதுவும் டைகர் பிஸ்கட் வச்சு செய்ய போகிறோம். பால் ஊற்றி நல்லா கிண்டிடுவோம். பால் ஊற்றுறா.
பாலை காட்டியா. ம் ஊற்று ஊற்றுயா.
அதுவும் நம்ம பத்து ரூபா பால், நம்ம அண்ணன் அண்ணாச்சி கடையில் வாங்கினோம். நல்லா கிண்டுருப்பா சாமி. என்ன சத்து பிச்சா?
ம்
நல்லா தண்ணி மாதிரி கொஞ்சம் கட்டி ஆகணும். அது வரைக்கும் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். உள்ளக்க எதுவும் கட்டி இருக்கக்கூடாது. நல்லா கிண்டிடணும். லைட்டாக தடவிக்கணும் இந்த முதுமலை. இப்போ வந்து கேக்கை வந்து நல்லா எவ்வளோவா ஊற்றோன்னா எப்படி இப்போ பாருங்கள், இப்படி இந்த இப்படி வரணும். நல்லா கிண்டி அப்படியே இப்படி இப்படி வடியணும் அப்படியே. ஆ இப்போ இப்படி நல்லா வடிஞ்சிருக்கா. இந்த மாதிரி அப்படியே போட்டுக்கணும். இப்போ கிண்ணத்தில் போட்டுக்கணும். இப்போ இப்போ எல்லாத்தையும் போட்டாச்சு.
குக்கரில் ஒரு கிண்ணத்தில் வச்சு குக்கரில் வச்சிடணும்.
நீ என்ன சொல்கிறது? நீ பரவாயில்ல சொல்கிறது, நீ என்ன சொல்கிறது?
இப்போ
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ குக்கர்லேருந்து கேக் எடுத்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான ஃபன்ச்சியாக ஒரு டைகர் கே பிஸ்கெட்டை வச்சு கேக் செஞ்சாச்சு.
அடுத்து என்னென்ன தாவம் சொல்கிறேன், என்னென்ன தாவம் சொல்கிறேன்.
அமைதி பாரு, சாஃப்டாக இருக்குது பாருங்கள். எல்லோரும் தம்பி நல்லா செஞ்சுருக்கான். Okay, bye. பேச
நாங்கள் டைல்ஸ் ஆம்லேட்டில் நாங்கள் உங்களை கமெண்டில் பண்ண சொன்னோம், வேறு எதுவும் செய்யணும்னா சொல்லுங்கன்னு நாங்கள் சொன்னோம். நீங்கள் எதுவுமே ரெஸ்பெக்ட் பண்ணல. இந்த வாட்டி கமெண்டில் சொல்லுங்கள், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை செஞ்சுருவோம்.
இந்த வாட்டி புதுசாக நூடுல்ஸ்,
இந்த வாட்டி புதுசாக நூடுல்ஸ் செஞ்சுருக்கோம், பிடி பிடிச்சிருக்கோம்.
காலிஃப்ளவர்
பார்த்துட்டு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள்.
காலிஃப்ளவர்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
APG Rocky
APG ராக்கு லைக் பண்ணுங்கள்.
நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குது கேக்கு, பார்த்துக்கோங்க.